ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன லஞ்ச் பண்ணேன்னா பச்சை மிளகாய் வச்சு புளி மிளகா தொக்கு, அதுக்கு சைடிஷ்ஷாக வாழைக்காய் புட்டு. இப்போது புளி மிளகாய் தொக்கு காரசாரமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு பதினஞ்சு மிளகாயை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை இந்த மாதிரி கத்தி வச்சு கீறி எடுத்துக்கிட்டேன். இதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம் பூண்டும் உரித்து வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த புளி மிளகாவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதோட கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் மிளகாய் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதோட பத்து பல் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். மிளகாயும் வெங்காயமும் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இப்போது மஞ்சள் தூள், காயப்பொடி, கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். மிளகாய் எண்ணெயில் நல்லா வதங்கினாதான் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். காரம் சேர்க்காதவங்க காரம் இல்லை கம்மியாக இருக்கிற பச்சை மிளகாயாக எடுத்துக்கோங்க. காரம் நல்லா சேர்க்குறவங்க நல்லா காரமாக இருக்கிற பச்சை மிளகாயாக எடுத்துக்கோங்க. மிளகாயும் வெங்காயமும் நல்லா வதங்கினதும் இதோட கரைச்சி வச்சுருக்கிற புளியையும் சேர்த்துக்கிறேன். உப்பு வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன். இதோட அரிசி கழுவுன தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கழுவுற தண்ணியை தூர ஊற்றிட்டு ரெண்டாவது கழுவுற தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். நல்லா கொதித்து கட்டியானதும் இறக்கிற வேண்டியதான். சூப்பரான புளி மிளகாய் தொக்கு ரெடி. இது தயிர் சாதம், ஒயிட் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக காரம் இல்லாமல் ஒரு வாழைக்காய் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நாலு வாழைக்காயை எடுத்துக்கிட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். வெந்ததும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற விட்டுட்டு அதோட தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்தி வச்சு லைட்டாக கிழிச்சிட்டு எடுத்தாலே தோல் வந்துடும். தோலை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் நாலு வரமிளகாயை சேர்த்துக்கிறேன். இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதோட வாழைக்காய் புட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் துருவி வச்சுருக்கிற வாழைக்காயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
வாழைக்காயில் உப்பு பிடிக்கிறதுக்காகவும் காரம் சேகிற ஏறுறதுக்காகவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுறேன். இப்போ இந்த வாழைக்காய் புட்டுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதோட ஆறு பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்த அந்த தேங்காய் துருவலை வாழைக்காயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கிறேன். இதோட மல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான வாழைக்காய் புட்டு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.